ஹலோ மக்களே, வணக்கம். இன்னைக்கு தமிழகத்தோட முக்கியமான நாளுங்க. பட்ஜெட் அனௌன்ஸ்மெண்ட் டே. 2025-26க்கான அனௌன்ஸ்மெண்ட் இன்னைக்கு நடந்துச்சு சட்டசபையில். அதில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு துறைக்கு இவ்வளவு தூரம் வந்து அமௌண்ட் ஒதுக்கப்படுமா, இவ்வளவு நாள் பண்ணதே இல்லை. அந்த அளவுக்கு அவ்வளோ வந்து பட்ஜெட்டில் ஒதுக்கியிருக்காங்க. கல்வித்துறை, பள்ளி கல்வித்துறைக்கு வந்து 46,000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. இது எல்லாமே முழுக்க முழுக்க அரசு பள்ளி மாணவர்களை மேன்மேலும் உயர்த்தி அவங்க வந்து ஒரு பெரிய இடத்த அடையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக கொண்டு வந்தது. விளையாட்டு உபகரணங்கள் வாங்குறது, செஸ்ஸில் அவங்கள வந்து, அதாவது பாடப்பிரிவுலேயே செஸ்ஸு கொண்டு வராங்க. இனிமேல் எல்லாருமே கற்றுக்கணும். ஏன்னா நிறைய கிராண்ட் மாஸ்டர்ஸ் வந்து தமிழ்நாட்டிலேருந்து உருவாகுறாங்க. அது இனிமேல் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்துமே உருவாகணுங்கிற முன்னெடுப்பாடு தான் இது. அதுலேயே எனக்கு நிறைய திட்டங்கள் அனௌன்ஸ் பண்ணாங்க. அதில் இன்னொன்று எனக்கு ஃபேவரட்டான ஒரு விஷயம் என்னன்னா, தாய் தந்தை ரெண்டு பேருமே இல்லாதவங்க, இல்லைன்னா தாய் அல்லது தந்தை இறந்த மாணவ மாணவிகளுக்கு அவங்களுக்கு கல்வி உதவித்தொகையாக மாதந்தோறும் 2000 ரூபாய் 18 வயசு வரையுமே அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா 18 வயசுக்கு அதுக்கப்புறம் அவங்க படிச்சுட்டு வேலைக்கு போகலாம். அது வரையும் கார்டியனோட கண்ட்ரோலில் இருப்பாங்க. ஸோ நிறைய இடைநிற்றல் இதனால் வரும். ஸோ அம்மாவோ அப்பாவோ இல்லைன்னா அவங்க குடும்பத்தை பார்க்கணும், இல்லைன்னா அவங்க சித்தியோ அத்தையோ பார்த்துக்கிறாங்கன்னா அவங்களால பார்த்துக்க முடியாதுன்னு வேலைக்கு போவாங்க. அந்த இடைநிற்றலை தடுக்கிறதுக்கான ஒரு அற்புதமான திட்டம் தான் இது. மாதம் 2000 ரூபாய் கொடுக்குறாங்க. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இப்போ சயின்ஸ் எல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதனால் நல்லா ஹைலி குவாலிஃபைடு சயின்ஸ் லேபெல்லாம் கொண்டு வராங்க. 2600 ஸ்கூலுக்கு வந்து முதல் கட்டமாக ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹைடெக் லேபு, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட், மெஷின் லேர்னிங்ஸ் இதெல்லாம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்தே, அதாவது ஸ்கூல்ல இருந்தே கொண்டுட்டு வராங்க. அப்போ தான் அவங்க இன்ஜினியரிங் போகும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட், மிஷின் லேர்னிங்லாம் வந்து ஒரு ஹைடெக் லேபை வந்து ஒரு 2000 பள்ளிகளில் கொண்டு வராங்க. அதே மாதிரி காலை உணவு திட்டம் வந்து ரொம்ப மக்கள்கிட்ட வரவேற்க, அதாவது குழந்தைங்கள் வந்து காலையில் பள்ளிக்கூடத்துக்கு வந்து சாப்பிட்றதெல்லாம் ரொம்ப வந்து அட்மிஷன் அதிகரிச்சதா சொன்னாங்க. அதை வந்து விரிவுபடுத்துகிறாங்க. அதாவது அரசு உதவி பெறும் பள்ளிகளிலையுமே விரிவுபடுத்துகிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு மடிக்கணினி வந்து இவ்வளோ நாள் கொடுத்துட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள் இடையில இல்லை. ஸோ திரும்ப அதை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. லேப்டாப்போ மடிக்கணினியோ வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து தமிழகத்தில் நிறைய சாதனைகள், சதுரங்கம், செஸ் இந்த மாதிரி நிறைய சாதிச்சுட்டு இருக்காங்க. ஸோ விளையாட்டுத்துறையிலையும் நிறைய அமௌண்ட்டை வந்து அவங்க ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. மாணவர்களோட கடமை. இப்போ நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, மாணவர்களுக்கு அரசு வந்து அள்ளி கொடுக்குது, கிள்ளி கொடுக்காம. நாங்கள்லாம் படிக்கும் போது 90ஸ்லாம் நாங்கள் வந்து வாய்ப்புகள் இந்த மாதிரி கிடைக்கல. வாய்ப்புகள், அதாவது நான் இல்லை, நிறைய பேர் வந்து வாய்ப்புகளை தேடி இருந்தோம், அந்த இடத்துல கிடைக்கல. இப்போ எல்லாத்துக்குமே நீட் கோச்சிங்லேருந்து அதே மாதிரி சட்டக்கல்லூரிகளுக்கு போகிறதுக்கும் ஜேஇக்கு போகிறதும் எல்லாமே 7.5 கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் வந்து அதுக்கான கோச்சிங் எலைட் ஸ்கூல் வச்சுருக்காங்க. அதுவும் ஏசி ஃபெசிலிட்டியோட சில இடத்துல எல்லாம் கட்டிட்டு வராங்க. ஸோ அந்த அளவுக்கு கவர்மெண்ட் மாணவர்களுக்கு ப்ரொவைட் பண்ணுது. இதே வந்து ஒரு 2000, 2005ஆம் ஆண்டு, 2003ல், 2000 ஆண்டுலலாம் நடந்துருந்துச்சுன்னா நிறைய பேர் இன்னும் நிறைய சாதிச்சிருப்பாங்க. நிறைய பேரோட கனவு வந்து இந்த மாதிரி உதவுறதுக்கு உதவித்தொகையோ இந்த மாதிரி வசதிகள் இல்லாமல் நிறைய பேரோட கனவு அழிஞ்சு போயிருக்கு. ஏன்னா கிராமப்புறத்துலேருந்து வர மக்கள் வந்து வசதி இல்லாதனால படிக்க வைக்காமல் போயிடுவாங்க. அது எல்லாத்தையும் இன்னைக்கு சரி செஞ்சுருக்காங்க. அவ்வளோத்த வந்து மாணவர்களுக்காக பார்த்து பார்த்து செய்கிறாங்க. அன்றைய காலகட்டத்திலலாம் படிக்கிறதே பெரிய விஷயமா இருந்துச்சு. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சுன்னா நான் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருந்திருக்க மாட்டேன், நானே சொல்கிறேன். அந்த அளவுக்கு வந்து மாணவர்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி அள்ளி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. த ரூரல் டெவலப்மெண்ட் மாதிரி இந்த எஜுகேஷன் டெவலப்மெண்ட்டில் எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுக்குறாங்க. மாணவர்கள் அதுக்கு ஒருத்தான்னு கேட்டால் சத்தியமாக இல்லை. ஏன்னா நான் அவங்கள வந்து குறை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லலை. ஸோ இவ்வளோத்தையும் யூட்டிலைஸ் பண்ணி, ஏன்னா கல்வி தான் அழியாத சொத்து. நம்ம வந்து இதெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணி வந்தால் பெரிய இடத்துக்கு போகலாம். ஸோ எல்லா மாணவர்களுக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, அரசு கொடுக்குற இந்த உதவித்தொகையும் இவ்வளோ உங்களுக்கு சலுகைகளும் கொடுக்குறாங்க, இவ்வளவு நலத்திட்டங்கள் கொண்டுட்டு வராங்க. இதை யூட்டிலைஸ் பண்ணி நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் சாதிக்கணும். ஒவ்வொரு அரசு பள்ளி மாணவர்களும் பெரிய பெரிய இடத்துக்கு போகணும். அதுதான் என்னோட லட்சியமும் கூட. ஸோ அதனால தான் உங்கள்கிட்ட வேண்டிக்கிட்டு கேட்குறேன். ஸோ நிறைய வந்து நீங்கள் படிக்கிறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது ரொம்ப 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 முக்கியம். உங்கள் ஃபேமிலி ஆர் ஃப்ரெண்ட்ஸில் அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் இருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி எடுத்து சொல்லுங்கள். ஸோ நிறைய அரசு பள்ளியை வந்து நம்ம வந்து மாற்றம் வந்து கொண்டுட்டு வரணும். ஸோ ஏன்னா கவர்மெண்ட் எல்லாமே பண்ணுறாங்க, மாணவர்கள்கிட்ட வந்து மாற்றம் இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.